Hi friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கார்டன் அப்டேட் வீடியோ தான். நம்ம வீட்டில் வளர்த்துட்டு இருக்க துலுக்கமல்லி செடியில் இருக்கிற மொட்டு தாங்க. பாருங்க எவ்வளோ பூச்சி அட்டாக் ஆயிருக்கு அப்படின்னு. அதாவது 2-3 நாள் வந்து இந்த மொட்டு உள்ளே இருந்ததுனால கவனிக்கல, இவ்வளோ தூரம் அட்டாக் ஆயிடுச்சு. க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இதில் அஃபிட்ஸ் இருக்குது, எறும்பு இருக்கிறப்ப வெள்ளை பூச்சி எல்லாமே அட்டாக் ஆயிருக்கு. இந்த மொட்டை போட்டு அரிச்சு எடுக்குது. இதே மாதிரி இன்னொரு முட்டை பாதி இதை காலி பண்ணிருச்சுங்க. அது கொஞ்சம் உள்ளே இருந்ததுனால நான் கவனிக்காமல் விட்டேன், அதனால இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருச்சு. இன்னொரு மொட்டையும் அஃபெக்ட் ஆயிருக்கு, அதையும் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதுக்கான பெஸ்டிசைட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஹோம்மேட் பெஸ்டிசைட் தாங்க. ஸோ இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு வாட்டர் can எடுத்திருக்கேன், ஸ்ப்ரே கன் எடுத்திருக்கேங்க. அது இல்லாமல் நீம் ஆயில் பாட்டிலுங்க. இதை செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். இது வந்து பெஸ்டிசைடாக யூஸ் பண்ண போகிறோம். மெயின் இன்க்ரீடியண்ட்டே அந்த பெஸ்டிசைடுக்கு நீம் ஆயில் தான். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியும் எண்ணெயும் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, அது வந்து மிங்கிள் ஆகாது, தண்ணி தனியாக மிதக்கும். அதுக்காக அதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம விம் லிக்விட் வந்து எடுத்துக்கிறோம். இந்த விம் லிக்விடை வந்து தண்ணியில் கலக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸோ நம்மளுக்கு பெஸ்டிசைடு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம ஃபஸ்ட்டு வாட்டர் கேனை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த விம் லிக்விடில் அதிகமாக வேணால் 4லேருந்து 5 ட்ராப்ஸ் வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 5 ட்ராப்ஸ் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா நீம் ஆயில் சேர்த்த போகிறேன். நீம் ஆயில் வந்து அதிகமாக சேர்த்த வேணாம், ஏன்னா அப்படி அதிகமாக சேர்த்தனோம்னா செடி கருகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கம்மியாகவே சேர்த்திக்கலாம். நான் 1 லிட்டர் தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 5 ml வரைக்கும் நான் சேர்த்திக்கிறேன். அந்த மூடியிலே மெஷர் பண்ணி நான் ஒரு 5 ml வரைக்கும் இந்த வாட்டர் கேனுக்குள்ளே சேர்த்திக்கிறேங்க. இப்போ நீம் ஆயில் சேர்த்தின பிறகு நம்ம நார்மல் வாட்டர் வந்து சேர்த்திக்கலாம். நான் இதில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க போகிறேன். நம்ம சேர்த்திட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா ஷேக் பண்ண போகிறோம். இது ஷேக் பண்ணால் மட்டும்தான் நல்லா வந்து அது மிங்கிள் ஆகும், அந்த எண்ணெய், தண்ணி, சோப்பு லிக்விட். ஸோ அதனால் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அந்த சின்ன மொட்டா காமிச்சேன் இல்லையா கடைசியாக, ஸோ அந்த மொட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். அதே மாதிரி 2-3 மொட்டில் லைட்டாக கருப்பு கருப்பாக தெரியுது. ஸோ அதையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மெயினாக வந்து எந்த மொட்டில் அட்டாக் ஆயிருக்குன்னு நான் க்ளோஸ்அப் வியூவில் காமிச்சனோ அந்த மொட்டு தாங்க. கை வச்சு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலரில் அவ்வளோ பூச்சி இருக்குது, தொடக்கூட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருக்குதுங்க. கையில் ஏறிடும் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கையில் பற்றக்கூடாதுன்னு கை ஃபுல்லாக வேப்பெண்ணெய் தடவி இருக்கேங்க. தடவிட்டு தான் நான் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறேன். நம்ம அந்த ஸ்ப்ரே கன்னை வச்சு ஸ்ப்ரே பண்ண பண்ண உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த கருப்பாக சுற்றி வர இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நல்லா பார்த்தீங்கனாலே நீங்கள் அதை டிஃப்ரென்ஸை கண்டுபிடிப்பீங்க. ஆக்சுவலாக அந்த மொட்டு மேலே மட்டும் இல்லாமல் அந்த தண்டு பகுதிகள்லையும் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். இந்த மொட்டு மட்டும் இல்லாமல் எல்லா மொட்டுகளுக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன்.
சைட் பை சைடு நம்ம கையிலையும் பட்டுச்சுனாலும் கையிலையும் ஒரே ஒரு ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம், தப்பு இல்லை. இது வெறும் நீம் ஆயிலும் சோப்பும் தான் கலந்துருக்கும். அதிகமாக வெளியே காசு கொடுத்து வேற ஏதாவது பெஸ்டிசைட் வாங்கி அடிக்கலாம் அப்படின்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போதும் பெஸ்டிசைட் யூஸ் பண்ணும்போதும் செடிகளோட வந்து வளர்ச்சியிலையும் அந்த ஃப்ளவரிங் அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது. மண்புழுவும் வந்து க்ரியேட் ஆகிறதும் கம்மியாகுது. ஸோ அந்த பர்பஸ்க்காக நான் என்ன பண்ணிடுறது, இந்த ஹோம்மேட் பெஸ்டிசைடை தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். நம்ம சேனல் வீடியோஸ்லேயே கார்டனிங் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம்மேடு ஃபர்டிலைசர்ஸையும் காமிச்சிருப்பேன், வீடியோஸில் இடையில இடையில சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ மொட்டோட நிலைமையை பாருங்கள், ஃபுல் கிளியர்டு ஆயிருச்சு. ஸோ இதை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, மொட்டில் எந்த கருப்பு பூச்சியும் இல்லை. சைட் பை சைடு அந்த செடியில் இருக்கக்கூடிய மொட்டும் பூவையும் காமிச்சிட்ருக்கேன். இதையும் இதே மாதிரி மெத்தடில் தான் ப்ரிவெண்ட் பண்ணேங்க. இது ஹோம்மேடு பெஸ்டிசைடு அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எல்லாத்து வீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேப்பெண்ணையும் அந்த விம் லிக்விடையும் யூஸ் பண்ணி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை வந்து அதிக காசு கொடுத்து நம்ம வாங்க போகிறதில்ல. ஈஸியாக குயிக்காக வீட்டிலே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம் இல்லையா? ஸோ அப்படி யூஸ் பண்ண மெத்தடில் தான் நான் எங்கள் வீட்டில் இருக்க பிளான்ஸை வந்து வளர்த்திட்டு இருக்கேங்க. இது எனக்கு வந்து பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குது. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருந்துச்சுங்கிறத மறந்துடாமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Happy gardening!